Sri Sai R K N jewellery திருமணத்திற்கு சிறப்பாக மணப்பெண் மேக்கப் செய்யப்படும். Seven nine zero four six three six two eight four.
Nilgiri மாவட்டம் உதகையில் உள்ள கூடுதல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக கூட்டரங்கத்தில் வேளாண்மை விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறை நீலகிரி மாவட்டம் சார்பாக வேளாண் உட்கட்டமைப்பு நிதி விழிப்புணர்வு முகாம் மாவட்ட வருவாய் அலுவலர் கீர்த்தி பிரியதர்ஷினி அவர்கள் தலைமையில் தோட்டக்கலை இணை இயக்குனர் ஷிபிலா மேரி, வேளாண்மை வணிகத்தின் துணை இயக்குனர் கிருஷ்ணமூர்த்தி, கூட்டுறவுத்துறை இணை பதிவாளர் வாஞ்சிநாதன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. மேலும் கூட்டத்தில் அதிகபட்சம் ரூபாய் இரண்டு கோடி அளவில் கடனுதவி வழங்குதல், மத்திய அரசின் திட்டங்கள் மற்றும் விவசாயிகளுக்கும் புதிதாக தொழில் தொடங்கும் நிறுவனங்கள், மகளிர் சுய உதவி குழுக்கள், உழவர் உற்பத்தியாளர்கள் ஆகியோர் இந்த வேளாண் உள்கட்டமைப்பு நிதியில் பயன்பெறலாம் என தெரிவிக்கப்பட்டது. கூட்டத்தில் வேளாண்மை அலுவலர் கலைவாணி, உழவர் உற்பத்தியாளர் நிறுவன உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
இதுல பயனடையலாம். இதுக்கு வந்து மத்திய அரசாங்கம் வந்து பேங்கர்ஸோட வந்து ஒரு டைஅப் பண்ணி தான் இந்த திட்டத்தை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதுல வாஷ் பண்ணி விற்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? உருவாக்குறதுக்கு உங்களுக்கு வந்து உடனடியா வந்து அதை செய்யறதுக்கான பணம் இல்லாம இருக்கலாம். அதுக்கான நிதி உதவியா தான் இதை வங்கி மூலமா பண்ணி கொடுக்குறோம். ரெண்டு கோடி வரைக்கும் உங்களுக்கு ஷூரிட்டி கிடையாது. நீங்க எந்த கடன் உத்தரவாதம் எதுவும் மாறுபடும். இப்போ சிக்ஸ் பர்சன்ட் கூட அவங்க ஃபிக்ஸ் பண்ணலாம். இப்போ சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்க்லலாம் ஃபோர் பர்சன்ட் கூட வைக்கிறாங்க. இப்போ அந்த வட்டி எவ்வளவா இருந்தாலும் அதில் வந்து மூணு பர்சன்ட் வந்து உங்களுக்கு தள்ளுபடி கிடைக்குது. இப்போ நைன் பர்சன்ட் வட்டிக்கு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அதில் வந்து மூணு சதவீதம் வந்து உங்களுக்கு தள்ளுபடி பண்ணிட்டு நீங்கள் ஆறு சதவீதத்தை மட்டும் கட்டினீங்கன்னா போதும். இது வந்து எவ்வளோ வருஷத்துக்குன்னா முதல் ஏழு ஆண்டுகளுக்கு வந்து இந்த வட்டி தள்ளுபடி உங்களுக்கு இருக்குது. எங்கள் இதில் வந்து நீங்கள் tea factory, carrot washing unit இது எல்லாமே இதில் வந்துடுது. அடுத்தது வேறு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா பயோ இன்புட் ப்ரொடக்ஷன் யூனிட், அப்புறம் வந்து இந்த இதெல்லாம் ஆர்கானிக் ஃபார்மிங்க்கு வந்து கெமிக்கல் டெஸ்ட் பண்ணுற லேபு இதெல்லாம் கேட்குறோம் இல்லையா, அதெல்லாம் கூட இதில் பண்ணலாம்.
The big shop வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Nilgiri மாவட்ட தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RAGAM TV யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.